ஏசாயா அதிகாரம் நாற்பது வசனம் முப்பத்தி ஒன்று.
கர்த்தருக்குக் காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து, கழுகுகளைப் போலச் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எழும்புகிற ஒரு வாழ்க்கை, எழும்புவார்கள், புது பெலன் அடைந்து எழும்புவார்கள் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ஒரு விருப்பம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம் எழும்ப வேண்டும் என்பது தேவனுடைய ஒரு விருப்பமாக இருக்கிறது. நாம் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகத்திலே அறுபதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
எழும்பிப் பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
இங்கே நாம் வாசிக்கிற எழும்பி பிரகாசி என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். தேவன் நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே நாம் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். எழும்பி பிரகாசி. சத்துரு நம்மளை இழுத்து கீழே போடுகிறவனாக இருக்கிறான். சத்துரு நம்ம என்ன செய்யறான்? கீழே போடுகிறவனாக இருக்கிறான், இழுத்து கீழே போடுறான். தேவனுடைய நோக்கம் என்ன? நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். அப்ப நாம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் நாம் எழும்ப வேண்டும், எழும்ப வேண்டும். நம்ம எழும்புனாதான் நாம பிரகாசிக்க முடியும். ஆண்டவர் அங்கே விளக்கை கொளுத்தி எங்கே வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினை பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஐந்து பதினைந்து.
விளக்கைக் கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல், விளக்குத் தண்டின்மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
இங்கே மத்தேயு ஐந்து பதினைந்திலே விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல். மரக்கால் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? மரக்கால்னா என்னது? நெல்லை அளக்கிறதுக்காக இருக்கிற படி மரக்கால் இல்லையா? மரக்காலால தான் அளந்து அளந்து போடுவாங்க நெல்லை இல்லையா? ஒரு விற்பனை பண்ணணும்னா மரக்காலால தான் அளப்பாங்க. நம்ம வீட்டுல ப படின்னு சொல்லுவோம். இப்ப எல்லாமே வீட்டுல காப்படி கூட இருக்கான்னு தெரியல. ஆனா முன்னால பழைய காலத்து வீடுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு படி இருக்கும், அதான் மரக்கால். அந்த மரக்காலை வச்சு மூடனா எப்படி இருக்கும்? பெரிய ஒரு பாத்திரத்தை வச்சு விளக்கு இல்லையா, எரிகிற ஒரு தீபத்தை அல்லது எரிகிற ஒரு விளக்க மரக்கால வச்சு மூடுனா என்ன ஆகும்? அணைஞ்சிரும்.
அப்போ சத்துரு அணைக்க விரும்புகிறான். தேவன் நம்மை பிரகாசிக்க விரும்புகிறார். அவர் அவரை குறித்து நாம் சொல்லும் பொழுது சங்கீதத்தில வாசிக்கிறோம், அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவன் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் விளக்க கொளுத்துறாரு, சாத்தான் மரக்காலால மூடி வைக்க விரும்புகிறார். ஆனா தேவன் எதுல வைக்கணும்னு விரும்புறாரு? விளக்கு தண்டின் மேலே வைப்பார்கள். ஆக அந்த விளக்கு பிரகாசிக்க வேண்டும் என்றால் விளக்கு தண்டின் மேலே வைக்கப்பட வேண்டும். விளக்கு தண்டின் மேல இருந்தாதான் அது யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். ஆண்டவர் கூட நீ மனம் திரும்பாத பட்சத்துல விளக்கு தண்டை என்ன செஞ்சிருவேன், எடுத்துருவேங்கிற. விளக்கு தண்டை எடுத்தா என்ன ஆகும்? தரையில உட்கார வச்சா இங்க ஒரு வெளிச்சம் வைக்கிறதுக்கும் இந்த தரையில வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? விளக்கு தண்டு என்பது தேவன் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு கிருபையின் ஈவுகள். தேவனுக்காக எழும்பி பிரகாசிப்பதற்கு விளக்கு தண்டின் மேலே நாம் வைக்கப்பட வேண்டும். நாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகும் பொழுது விளக்கு தண்டை ஆண்டவர் எடுத்துருவாரு. தரையில விழுந்து கிடக்கிற ஒரு விளக்கை போல அதுல மட்டும் சுத்தி நம்ம உட்கார்ந்துட்டு இருப்போம். மேல இங்க இது விளக்கு தண்டின் மேல வைக்கும் பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். தேவன் நம்மை உயரமான இடங்களிலே வைத்து பிரகாசிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போ விழுந்து கிடக்கிற நாம் எழும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எழும்புவார்கள். எப்பொழுது நாம எழும்ப முடியும்? பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கின்ற பொழுது நாம் எழும்ப முடியும். சத்துரு நம்மளை தட்டி விடுகிறவனாக இருக்கிறான். மீகாவின் புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை வாசி. மீகா ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
என் சத்துருவே, எனக்கு விரோதமாய்ச் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார்.
இங்கே சத்துருவே சந்தோஷப்படாதே. அப்ப சத்துரு சந்தோஷப்படுறான். சத்துரு எதிலே சந்தோஷப்படுறான்? நாம் விழும் பொழுது சத்துரு சந்தோஷப்படுகிறான். நம்மை விழ வைப்பது சாத்தானுடைய கண்ணியாய் தந்திரமாய் இருக்கிறது. நம்மை விழ வைத்து அவன் சந்தோஷப்படுறான். ஆகவே இந்த இடத்துல ஒரு விழுந்து போகிறவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை தேவனுடைய வார்த்தை கொடுக்கிறது. நாம் விழுந்து போகும் பொழுது சத்துரு சந்தோஷப்படுகிறான். ஆனால் தேவன் நமக்காக என்ன செய்கிறார்? அவர் அந்த விழுந்து போன ஒரு இடத்துல காணப்படுகிற அந்த இருளை நீக்கும்படியான ஒரு வெளிச்சமாக இருக்கிறார். நம்ம வெளிச்சம் இருந்தாதான் நம்ம எழும்ப முடியும். வெளிச்சம் இருந்தாதான் நம்ம எழும்பி நிற்க முடியும். வெளிச்சம் இருந்தாதான் ஓ இந்த பாதை எந்த பக்கம் போகுதுன்னு நாம் அடி எடுத்து வைக்க முடியும். நாம் இருளுக்குள்ள இருந்தா திகைப்பா இருப்போம். சத்துரு என்ன செய்யறான்? நம்மளை விழத்தள்ளி இருளுக்குள்ளாக போடுகிறான். நம்மளை ஜெபிக்க விடாம, நம்மளை வேதம் வாசிக்க விடாம, தேவனுடைய ஜனங்களோட இணைந்து ஓட விடாம நம்மளை இழுத்து கீழே போடுவது சாத்தானுடைய தந்திரமா இருக்கிறது. நம்ம கவனிக்கணும், நம்ம கண்டுபிடிக்கணும் எங்கே சத்துரு நம்ம இழுத்து போடுகிறான். அதுல நம்ம கடக்க கூடாது, நம்ம எழும்பணும்.
விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறது இல்லையோ என்று எரேமியா தீர்க்கதரிசி கண்ணீரோடு அவன் கதறான். விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறது இல்லையோ? நீ விழுந்து கிடந்தா அது சாத்தானுக்கு தான் இஷ்டம், அது சாத்தானுக்கு தான் சந்தோஷம். நீ எழுந்திரு, நீ எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிக்கிற தேவனா இருக்கிறார். எழும்பி பிரகாசி. ஆண்டவர் சொல்றார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. நம்ம விழுந்து கடந்தோன்னு சொன்னா சாத்தான் சந்தோஷப்படுறான். நம்ம எழும்பி பிரகாசிக்க விடாதபடிக்கு அவன் நம்மை விழ தட்டுகிறவனாக இருக்கிறான். வெளியில பாம்பு போல படுத்திருப்பானாம். குதிரைகள் யுத்தத்துக்கு போகும் பொழுது பாம்பு என்ன செய்யுமா? அந்த பாதையில கிடக்கிற பாம்பு குதிரையை கடிக்குமா? நம் நீதிமொழிகள் அப்படி வாசிக்கிறோம். அதே போல நம்முடைய ஜீவியத்தில நாம் ஓடும் பொழுது அவன் நம்மை தாக்குகிறவனாய் இருக்கிறான். ஆனா வீழ விழுகிறத பார்த்து அவன் சிரிக்கிறான், சந்தோஷப்படுறான். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் எழும்ப வேண்டும். அந்த விழுந்து போகிற காலங்களிலே நம்முடைய வெளிச்சத்தை நாம் இழக்கின்ற வேளைகளிலே தேவன் நமக்கு வெளிச்சமாக மாறுகிறார். தேவன் நம்மை தூக்கி நிறுத்தும்படியாக அவர் நமக்காக பரிதாபப்படுகிற தேவனா இருக்கிறார். சத்துரு களி கூர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்மை எடுத்து நிறுத்தும்படியாக நமக்காக செயல்படுகிற தேவனா இருக்கிறார். என் சத்துருவே, ஆகையால் நீ சந்தோஷப்படாதே. அங்க என்ன நடக்கிறது பாருங்க, ஒன்பதாவது வசனத்திலே, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடிய நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன், அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். இங்க ஒரு நம்பிக்கையின் ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம், ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை பார்க்கிறோம். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை நான் பார்ப்பேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை வெளிச்சத்திலே கொண்டு வர அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் எழும்ப வேண்டும். எந்த காரியங்களை விட்டு நாம் எழும்ப வேண்டும்? நாம் எபேசியர்கள் நிருபத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து, மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பாரென்று சொல்லியிருக்கிறார்.
தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு. யோனா கப்பலுக்கு அடியில போய் தூங்கினான் என்று பார்க்கிறோம். பேதுரு கெத்செமனே தோட்டத்திலே அவன் தூங்கினான் என்று பார்க்கிறோம். தூக்கம் ஆவிக்குரிய வாழ்க்கையை நஷ்டப்படுத்துது. ஒரு மனுஷனுக்கு தூக்கம் ரொம்ப அவசியம். அவனுக்கு நல்ல சாப்பாடு அவசியம். அவனுக்கு நல்ல பசிக்கணும், நல்லா தூங்கணும். அது ஒரு மனிதனுக்கு மிக தூக்கம் மிக மிக அவசியம். தூக்கம் வரலன்னு சொன்னாதான் ஆபத்து. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தூக்கத்தை பத்தி எச்சரிக்குது. தூக்கத்தை எச்சரிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வேதத்தை வாசிக்கும் போது தூக்கம் வருது அப்படின்னா நம்ம பயப்படணும். ஜெபிக்கிறதுக்கு முழங்கால் போடும்பொழுது நமக்கு தூக்கம் வருது அப்படின்னா நம்ம பயப்படணும். தேவனுடைய சபையில நம்ம வந்து உட்கார்ந்து தேவனுடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நமக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொன்னா நம்ம பயப்படணும்.
நம்ம நித்திரை செய்வது நல்லது, தூக்கம் வர்றது நல்ல காரியம். சாப்பிட்டோம் படுத்தோம் நல்லா நிம்மதியா தூங்கினா சந்தோஷம். ஆனா இன்னொரு தூக்கம் இருக்குது. அந்த தூக்கம் வேதம் வாசிக்கும் போது தூக்கம் வரும். பைபிள் திறந்திருக்கும், கண்ணு மூடி. ஜெபிக்கிறதுக்கு முழங்கால் போடுவோம். என்னதான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோமே, எங்க விட்டோம் தெரியலையே, பார்த்தா தூங்கியிருப்போம். ஆபத்து. தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு, அது சாதாரண தூக்கம் இல்ல, அது அந்தகார இருள் மூடுகிற கனநித்திரையின் ஆவி. அந்த கனநித்திரையின் ஆவி இவ்விதமாக நம்மை நித்திரைக்குள்ளாக கொண்டு சென்று நம்மை ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ள, அதாவது தேவனோடு கூட நேரம் செலவழிக்க விடாமல், தேவனுடைய வேதத்திலே வாசிக்க விடாமல், ஜெபத்திலே தரித்திருக்க விடாமல் நம்மை தூங்குகிற ஒரு தூக்கத்துக்குள்ளே அது கொண்டு போகிறது. ஆகவே நீ எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை என்ன செய்வார்? பிரகாசிப்பார். பிரகாசிப்பிக்கிற கிறிஸ்து. அதனால சபையில செய்தி எடுக்கிற நேரங்கள்ல நான் பார்ப்பேன், சிலர் தூங்குவாங்க, கவனிச்சுக்கிடுவேன். அடுத்த முறை செய்தி எடுக்கும்போது பார்ப்பேன், அப்பவும் தூங்குவாங்க. ஓ, அவர்கள் ஆபத்தான இடத்துல இருக்காங்க, குறிச்சுக்கிடுவேன். என்னுடைய ஜெபங்கள் அவங்களுக்காக நான் ஜெபிப்பேன். ஆண்டவரே, சபையில இவங்க தூங்குறாங்க, இது ஆபத்து. ஒருவேளை அந்த நாளில் தூக்கம் ஒரு சாதாரணமான தூக்கமா இருந்திருக்கலாம். அடுத்த முறையும் செய்தி கேட்கும் போது அவங்க பர்பஸா தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க டேஞ்சரஸ், ஆபத்தான ஒரு கட்டத்துல போயிட்டு இருக்கிறாங்க. ஜெபிக்க வேண்டும். செய்தியை கொடுக்கும் பொழுது நானும் ஆண்டவரே நானும் ஜெபிப்பேன், எனக்காகவும் ஜெபிப்பேன். எப்படி ஜெபிப்பேன்? ஆண்டவரே, என்னுடைய பிரசங்கம் ஜனங்களை தூங்க வைக்கிறதா ஆயிடக்கூடாது, அப்படின்னா எனக்கு ஐயோ இல்லையா? அதே நேரத்துல பிரசங்கத்தை கேட்கிற நேரம் பூரா எனக்கு தூக்கம் வருது அப்படின்னா கேட்கறதுக்கு ஆபத்தான ஒரு இடத்துல இருக்கிறோம். சாத்தான் நம்மை ஏமாற்றுகிறான், நம்மை தேவனுடைய வார்த்தையை கேட்க விடாமல் அவன் நம்மை தடுக்கிறான். ஆக இங்க இடைக்கு நாம் வாசிக்கிற எழுந்திரு, அது நம்முடைய பகுதி, நாம செய்யணும். நம்ம அதற்காக நம்ம என்ன செய்யணும்? அங்கே நாம் எப்படி எழும்ப முடியும்? ஏசாயா நாற்பதுல முப்பத்தொன்னுல வாசித்தபடி நம்ம எப்படி எழும்ப முடியும்? வாசிங்க, ஏசாயா நாற்பது முப்பத்தொன்னு வாசிங்க. பின்னால பார்த்தாலே அந்த வசனம் இருக்குமே. நீங்க ஆ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைஞ்சாதான் எழும்ப முடியும். பலன் இல்லாதவனால என்ன செய்ய முடியாது? எழும்ப முடியாது. அப்ப ஒருவன் எழும்ப வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு புது பலன் வேண்டும். ஒரு தூக்கத்துல இருக்கிறான், தூக்கத்தை மேற்கொள்ளக்கூடிய பலன் வேண்டும். ஜெபிக்கும் போது தூக்கம் வருது அப்படின்னா அந்த ஜெபிக்கிற நேரத்துல அந்த தூக்கத்தை மேற்கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒரு புது பலன் அவனுக்கு வேண்டும். ஏன் உபவாசித்து ஜெபிக்கணும்? உபவாசித்து நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது நாம் புது பலனை அடைகிறவர்களாக இருக்கிறோம். புது பலன் கிடைச்சாதான் நாம என்ன செய்ய முடியும்? எழ முடியும். எங்க வீட்டுல ஒரு கோழி இருந்துச்சு, ஒரு கோழி குஞ்சு.
நல்லா ஓடி ஆடி விளையாடிச்சு, நல்லா துள்ளு குதிக்கும் பறக்கும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நடக்க முடியாம போயிடுச்சு, நடக்கவே இல்லை. என்னடா இது, கோழி குஞ்சு இப்படி ஆகுமா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எதுவும் கடிச்சு விட்டா, ஏறி மிதிச்சுட்டா, காலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்தால டாக்டர்கிட்ட கொண்டு போனா அதுக்கு சத்து குறைவான். கோழி குஞ்சுக்கு என்னது சத்து குறைவு, நிக்கவே முடியல, எப்பவும் படுப்பு தான். அதனால எப்பவும் ஒரே தான் படுக்க முடியுமா? காய காலை நீட்டிக்கிட்டு அதுக்கு பட்ட பாடு பாவம். டானிக்கு டெய்லி டானிக்க இன்ஜெக்ஷன்ல வச்சு வாய் வழியா, அதான் அவங்களுக்கு வேலை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது அப்படியே நாங்க இன்னைக்கு பய உபாசம் வந்து கிளம்புறோம், எங்களுக்கு முன்னால நின்று அப்படியே சிறகை அடிச்சுக்கிட்டு அப்படி பறந்துக்கிட்டு எங்க போய் எல்லாரும் என்ன விட்டுட்டு அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட வீக்னஸ், பலவீனம், சத்து குறைவு வரும்போது என்ன ஆயிருது? நடக்க முடியாம போயிருது, எழும்ப முடியல, ஊழியத்துக்கு போக விருப்பம் இல்லை இல்லையா, ஜெபத்துக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை இல்லையா, ச- சபைக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, நடக்க முடியல இல்லையா. நமக்கு ஒரு டானிக்கு வேண்டியது இருக்கு. நமக்கு என்ன வேண்டியது இருக்கு? ஒரு டானிக்கு வேண்டியது இருக்கு. அதை ரெகுலரா கொடுத்த உடனே ஜம்முன்னு எழுப்பிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் திரும்ப கூட்டு போனாங்க. உடனே அவர் பார்த்துட்டு கால்சியம் பொடி கொடுத்தார். இதை தண்ணியில கலக்கி கலக்கி இன்ஜெக்ஷன் வச்சு வாய் வழியா கொடுத்துருங்கன்ட்டு. இப்போ அந்த கால்சியம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வீட்லயே பெரிய ஒரு குஞ்சா நிக்குது. இதெல்லாம் எங்க தேரும்னு பார்த்தோம். ஆனா பாருங்க, தேவன் எவ்வளவு பலவீனமான ஒரு மனிதனையும் அவர் எவ்வளவு அழகாக பலப்படுத்துகிற ஒரு தேவனா இருக்கிறாருங்கிறத நாம் பார்க்கிறோம். உண்மையிலே அவர் புது பலனை கொடுக்கிற தேவன். நமக்கு அவர் எந்த பலனை கொடுக்கிறாரு? புது பலன். ஆகவே இந்த உபவாச ஜெபத்திலே ஆண்டவர் நமக்கு புது பலனை கொடுக்க போகிறார். நம்ம அந்த புது பலனை பெற்று நாம என்ன செய்ய போறோம்? எழும்ப போகிறோம். நாம எழும்புனாதான் பிரகாசிக்க முடியும். சத்துரு நம்மளை இழுத்து போட அவன் விரும்புறான். தேவன் நமக்கு புது பலனை கொடுத்து எழும்பு, ஓடு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். காலையில எலியாவுடைய காரியத்துல பார்த்தோம் இல்லையா, தட்டி எழுப்பி முடமாகி போன அல்லது ஓட முடியாம சோர்ந்து போன முடங்கி போன அந்த சூர செடிக்குள்ள படுத்து போன அந்த எலியாவை தட்டி எழுப்பி எத்தனை தடவை சாப்பாடு கொடுத்தாரு? ரெண்டு தடவை கொடுத்தாருல. பொறுமையா இருக்காரா இல்லையா? என்ன உனக்கு இவ்வளவு கோபம் வருது அப்படின்னு ரெண்டு போடு போட்டாரா இல்லையா? அவங்க ரெண்டு அடி கொடுத்தாரா? என்ன நீ என்ன ஜெபம் பண்ற, நீ ஜெபமா பண்ற நீ அப்படின்னாரா? இல்லைங்க. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற ஒரு தேவன், நம்முடைய பலவீனங்கள்ல நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவன், நம்மை பலப்படுத்துகிற ஆண்டவர் நமக்கு புதிய பலனை கொடுக்கிறார். நாம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்திலே பத்தொன்பதாவது அதிகாரத்திலே அவங்க நாம் எலியாவை குறித்து என்ன வாசிக்கிறோம்?
ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்துக் குடித்து, அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதமட்டும் நடந்து போனான்.
எத்தனை நாள் எத்தனை நாள் நடந்தா? ரெண்டு நேர டோஸ் ஆண்டவர் கொடுத்தாருன்னா, ரெண்டு நேர சாப்பாடு கொடுத்தாருன்னா எத்தனை நாள் நடக்கலாம்? நாற்பது நாள் இரவும் பகலும். அதை நீங்க விட்டுறக்கூடாத. தூங்கவே இல்லை, நல்லா தூங்கியாச்சு. காலையில படுத்தான் தூங்கினா, சாப்பிட்டான், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பழையபடி தூங்கினா, திரும்ப எவ்வளவு நேரம் தூங்கினான்னு தெரியாது. ஆனா அந்த ரெண்டு நேர சாப்பாடு புது பலனை எலியாவுக்கு கொடுத்துருக்கா இல்லையா? கொடுத்துருக்கா இல்லையா? அந்த புது பலனை பெற்ற அந்த எலியா எத்தனை நாள் நடந்தான்? நாற்பது நாள் டே அண்ட் நைட்டு நடந்துட்டே இருக்கான் ஐயா. நாற்பது நாள் நடந்துட்டே இருக்கிறான், தூங்கல. நடக்க முடியுமா? தூங்காம நடக்க முடியுமா? தூங்காம வீட்டுல இருந்தாலே பெரிய பனிஷ்மெண்டா இருக்கும். தூங்காம நடந்துட்டே இருக்கிறாங்க. புது பலன், தேவனுடைய அந்த பரலோகம் கொடுக்கக்கூடிய அந்த புது பலனை எங்க எலியாவுக்குள்ள பாக்குறோம். ரெண்டு நேரம் ஆகாரம் தான் கிடைச்சதுங்க. தூதன் தட்டி எழுப்பி அங்க ஒண்ணும் சிக்கனை பிரியாணி எல்லாம் கொடுக்கல, வெறும் அப்பந்தான் சுடப்பட்ட தழல்ல இல்லையா, தணல்ல சுட்டு அப்பந்தான் கொடுத்தார். ஆனா அந்த ஆகாரத்தினுடைய பலன், அந்த புது பலன் நாற்பது நாள் இரவும் பகலும் நடந்துட்டே இருக்கிறான். ஓரேப் அப்படிங்கிற ஒரு மலை உயரத்துக்கு உச்சிக்கு அந்த ஒரு கொடுமுடிக்கு அவன் வருகிறதை பார்க்க, ஓர்வே ஓரேப் என்னும் பர்வதம் மட்டும் அவன் வந்தான் என்று அங்கே நடந்தான் அந்த பலத்தினாலே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்பதின் மூலமாக தேவன் நமக்கு ஒரு புது பலனை கொடுக்கிற ஒரு எலியா அந்த போஜனத்தின் பலத்தினாலே நாற்பது நாள் இரவும் பகலும் நடந்ததை போல கர்த்தருக்காக அவர்கள் நாம் வாசிக்கிற புது பலன் அடைந்து எழும்புவார்கள். அவர்கள் எழும்பி பிரகாசிப்பார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். ஆண்டவரே, எனக்கு இன்னைக்கு அந்த பலன் வேணும் ஆண்டவரே நம்ம கேட்க போறோம். ஆண்டவரே, எனக்கு அந்த பலன் வேணும் ஆண்டவரே, அந்த புது பலன் எனக்கு வேணும் ஆண்டவரே. ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னால் அதிகாலையில் எழும்பி ஜெபிக்க முடியல, எனக்கு அந்த புது பலன் வேணும் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய ஊழியத்தை ஓடி போய் செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல, நான் அநேக வேளைகள்ல சோர்ந்து போறேன், எனக்கு அந்த பலன் வேணும். அந்த கால்கள் அந்த பலன் வேணும், அந்த கைகள் அந்த பலன் வேணும், அந்த இருதயத்துல அந்த பலன் எனக்கு வேணும் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்கு பலன், ஒரு புது பலன் அன்றைக்கு எலியாவுக்கு கொடுத்தீரே, அன்ற புது பலன் அடைவார்கள் என்று நீர் வாக்கு பண்ணி இருக்கிறீரே ஆண்டவரே. நம்முடைய சமூகத்துல நான் காத்திருக்கிறேன், எனக்கு புது பலன் வேணும் ஆண்டவரே. நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரத்துல நம்ம கேட்போம், கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார்.
ஆண்டவரே, புது பலன் எனக்கு வேணும் ஆண்டவரே, என்னுடைய சரீரத்துல உம்முடைய பலன் வேணும் ஆண்டவரே. நம்முடைய சரீரத்திலே தேவனுடைய பலன் காணப்படணும். நம்முடைய சரீரத்திலே தேவனுடைய வல்லமை காணப்படணும். நம்முடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்க வேண்டும். நாம் அதை உரிமை பாராட்டி நம்ம ஜெபிக்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகத்திலே பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனத்துல பவுல் ஜெபம் பண்ணார். மூணு முறை ஜெபம் பண்ணார் பவுல். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்குப் போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார்.
நம்முடைய பலவீனத்துல யார் பலன் விளங்குமா? உன்னுடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும்.
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி, என் பலவீனங்களைக்குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
இங்கே நாம் வாசிக்கிறோம், முக்கியமாக அங்க பார்க்கிறோம், கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும். Power, the power of the Christ. கிறிஸ்துவின் வல்லமை என் மேலே தங்கும்படி என்று அங்கே போடப்பட்டு. நான் பலவீனமா இருக்கிறேன், ஆனா என் மேல எந்த வல்லமை தங்க போகுது? கிறிஸ்துவினுடைய வல்லமை என் மேலே தங்கும்படி. சாதாரணமான ஒரு எலியாவால நாற்பது நாள் இரவும் பகலும் நடக்கவே முடியாது. ஒரு கிறிஸ்துவனுடைய வல்லமை அந்த எலியாவின் மேல தங்கும் பொழுது அவன் இரவும் பகலும் நாற்பது நாள் நடக்கிறவனாக இருக்கிறான். அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று அங்கே போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள். ஓடினா கூட என்ன செய்யாது? இளைக்காதான். அப்படின்னா அது ஒரு வல்லமை இருக்கா இல்லையா? சாதாரண பலத்துல நம்ம நடந்தா என்ன செஞ்சிடும்? இளைப்பு வந்துடும். ஓடுனா நம்ம வந்து என்ன செஞ்சிடும்? தவிச்சு போயிடுவோம். நம்மளால நடக்க முடியாது, ஓட முடியாது. ஆனா கிறிஸ்துவின் வல்லமை, தேவனுடைய வல்லமை நம்மேலே தங்கும் பொழுது நாம் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். ஆண்டவரே, இந்த வல்லமை எனக்கு வேணும் ஆண்டவரே, இந்த புது பலன் எனக்கு வேணும் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எனக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த புது பலன் எனக்கு வேணும் ஆண்டவரே. ஆண்டவர் அதை எப்படி அவர் வாக்கு பண்ணுகிறார் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே அந்த பலனை ஆண்டவர் எங்கிருந்து வருகிற பலன் என்று அவர் சொல்லுகிறார் பாருங்க. எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து, எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசிபரியந்தமும் எனக்குச் சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார்.
இங்கே நாம் வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் அந்த பலனை கொடுக்கிறது யார்? அது பரிசுத்த ஆவியானவருடைய பலன். அந்த வல்லமை எப்படி வெளிப்படுது? அது ஆவியானுடைய வல்லமை என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ள இருக்கிற ஆவியானுடைய வல்லமையை நாம் அனல் மூட்டி எழுப்ப வேண்டியது அவசியமா இருக்கு. உபவாசித்து ஜெபிக்கின்ற பொழுது நமக்குள்ள இருக்கிற அந்த தேவ ஆவியானுடைய பலனை நாம் அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்ம தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க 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 தேவ பலன் நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. கிறிஸ்துவின் வல்லமை நம்மேல தங்குகிறதா இருக்கிறது. நாம் ஆவியானவருடைய புது பலனை அடைகிறவர்களாக நாம் மாறுகிறோம். புதிய ஏற்பாட்டிலே அது ஆவியானுடைய பலன் என்று அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் லூக்காவுல சொல்லுகிறார், நீங்களோ உன்னதத்திலிருந்து வருகிற பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேமை விட்டு போகாதீங்க. உன்னதத்திலிருந்து வரும் பலன், ஆவியானுடைய பலன் என்பது உன்னதத்திலிருந்து வரக்கூடிய பலன். அது சரீர பலன் அல்ல, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் சாப்பிட்டதுனால வந்த பலன் அல்ல, இது உன்னதத்திலிருந்து வருகிற பலன். அப்ப நாம் நம்முடைய தேவன் நமக்குள்ளே இருக்கிறார், ஆவியானவராய் தேவன் நமக்குள்ள இருக்கிறார். நாம் உபவாசித்து ஜெபிக்க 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 நாம் ஆவியானவருடைய பலன், நம்முடைய பலவீனத்தில ஆவியானவருடைய பலன் வல்லமையாய் செயல்பட ஆரம்பிக்கிறது. அப்போ ஜெபம் நம்மை தேவனுடைய பலனை, புதிய பலனை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை நடத்துகிறது. அதனாலதான் சாத்தான் ஜெபிக்க விட மாட்டேங்கிறான். அதனாலதான் காலையில சொன்னேன், மற்ற எல்லா கூட்டங்களை விட உபவாச ஜெபம் மிக மிக முக்கியமானது. மற்ற எல்லா விதமான கூட்டங்களை விட இந்த உபவாச ஜெபம் மிக மிக முக்கியமானது. ஏன்? உன்னதத்தின் பலனை நாம் நமக்குள்ளே அனுபவிக்கிற நேரம் இந்த உபவாச ஜெபம். இந்த உபவாசத்தின் மூலமாக மட்டுமே நாம் பரிசுத்த ஆவியானுடைய பலனை நாம் பெற்றுக் கொள்கிறவர்களா இருக்கிறோம், தேவ சமூகத்திலே காத்திருக்கிறதின் மூலமாக. ஆகவே நம்ம ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த நாளிலே உம்முடைய சமூகத்துல நாங்கள் காத்திருக்க காத்திருக்க ஆண்டவரே எங்களுக்கு பசி மயக்கம் போயிருது, தாகம் நம்மளை விட்டு போயிருது. உன்னதத்தின் பலன் நமக்குள்ள என்ன செஞ்சுட்டே இருக்கு, அது நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாம் இந்த நாட்கள்ல நம் ஒவ்வொருவரையும் உன்னதத்தின் பலனால் ஆண்டவர் நம்மை வல்லமையாய் நிரப்பும்படியாக நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே எங்களை பலப்படுத்தும், ஒரு புது பலன், அது ஆவியானவரின் பலன். அண்ட் அந்த ஆவியானவருடைய பலத்தின்படி நாங்கள் போராடி பிரயாசப்படுகிறவர்களாக எங்களை இருந்து நாங்கள் எழும்பி பிரகாசிக்கணும். ஆண்டவரே நாங்கள் எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி எந்தெந்த இடங்கள்ல விழுந்து கிடக்கிறோமோ அந்த இடங்களில் எங்களை தூக்கி நிறுத்துங்க. எந்த விளக்கு தண்டுகள்ல இருந்து நாங்கள் விழுந்து கிடக்கிறோமோ அந்த இடத்துல எங்களை தூக்கி நிறுத்துங்க. ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே காத்திருப்பதின் மூலமாக புதிய பலனை நாங்கள் பெற்று எழும்பத்தக்கதாக ஆண்டவரே எங்களை பலப்படுத்தும். ஆண்டவரே நம்ம ஜெபிப்போமா? நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடலாம். ஆண்டவர் இந்த நாளிலே கூட அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற நமக்கு அவர் புதிய பலனை கொடுக்கிறது. ஆவியானுடைய பலன், அது ஆவியானுடைய வல்லமை, அது கிறிஸ்துவின் வல்லமை என்று இங்கே நாம் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதுல வாசிக்கிற கிறிஸ்துவின் வல்லமை. இந்த நாளில தேவன் தாமே நம்மை அவ்விதமாக கிறிஸ்துவின் வல்லமையால் ஆண்டவர் பலப்படுத்தும்படியாக, ஆவியானுடைய புது பலனாலே நம்மை இடைக்கட்டும்படியாக தேவனுடைய கரங்கள்ல ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிக்கலாம், நாம் ஜெபம் செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்தும்படி அன்று எங்களுக்கு அந்த புது பலன், அந்த ஆவியானவர் கொடுக்கிற அந்த உன்னதத்தின் பலனால் எங்களை நிரப்புங்க. அன்றைக்கு எலியாவை ஆண்டவரே அவ்விதமான ஒரு பலத்தினால நிரப்பி நாற்பது நாள் இரவும் பகலும் நடக்கக்கூடிய ஒரு பலனை கொடுத்தீங்களே, எனக்கு அந்த பலன் வேணும் ஆண்டவரே. விசுவாசத்தோட கேளுங்க.
வாஞ்சியோட கேளுங்க, தாகத்தோட கேளுங்க. நிச்சயமாக தேவன் அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களுக்கு கொடுக்கிற புது பலனை நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே கொடுத்து நம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். யாராவது ஒருத்தர் ஜெபிக்கலாம்.